வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்து சதவீதம் அகவிலைப்படி டிஏ உயர்வு சற்று முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பரிசு சார்ந்து அரசு ஊழியர்களுக்கு இரண்டு குட் நியூஸ் குறித்து தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இந்த ஐந்து சதவீதம் அகவிலைப்படி டிஏ உயர்வு வந்து எந்த வகையை சார்ந்த அரசு ஊழியர்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது, இதன் மூலம் வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும், இந்த அறிவிப்பை யார் வந்து வெளியிட்டிருக்காங்க என்பது குறித்து முழு விவரத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாடு முழுவதும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழு அமலாக்கம் சார்ந்து பல எதிர்பார்ப்புகள் பரவலாக இருக்கக்கூடிய நிலையில் தற்போது மாநில அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புத்தாண்டுக்கு முன்பு பெரிய நிவாரணம் கிடைத்துள்ளது. பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற பீகார் அமைச்சரவை கூட்டத்தில் மொத்தம் பத்தொன்பது விஷயங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி ஐந்து சதவீதம் உயர்த்தப்படுவதாக அரசு அறிவித்திருக்கிறது. மேலும் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்கான புதிய துறைகள் உட்பட மூன்று புதிய துறைகளை அரசு உருவாக்கியிருக்கிறது. இந்த அறிவிப்பு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் என்று அரசு வாக்குறுதியை நிறைவேற்றும் என்றும் நோக்கில் வந்துள்ளது. பீகார் அமைச்சரவை இந்த முக்கிய முடிவை எடுத்திருக்கிறது. இதன் மூலம் ஆறாவது ஊதியக்குழுவின் கீழ் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோருக்கு அகவிலைப்படி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. அதேபோல் ஐந்தாவது ஊதியக்குழுவின் கீழ் உள்ளவர்களுக்கு அகவிலைப்படி நானூற்றி அறுபத்தாறு சதவீதத்திலிருந்து நானூற்றி எழுபத்தி நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இந்த புதிய அகவிலைப்படி விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும். இந்த அறிவிப்பு சமீபத்தில் மத்திய அரசு அகவிலைப்படியை ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்திய இரண்டு மாதங்களுக்கு பின்பு வெளிவந்துள்ளது. இது மாநில சட்டசபை தேர்தலுக்கு முன்பு எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த உயர்வு பத்து லட்சத்திற்கும் அதிகமான மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பயன் கொடுக்கும். இது அவர்களின் மாத வருமானத்தில் ஒரு சிறிய அதிகரிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் வாழ்க்கை செலவை ஈடுகட்டவே அகவிலைப்படி உயர்த்தப்படுகிறது. இது சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமானவருக்கு பயன் கொடுக்கும் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அத்தோடு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும் நோக்கத்துடன் மூன்று புதிய துறைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, உயர்கல்வித்துறை மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை ஆகியவையாகும். பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் இது குறித்து தனது ட்விட்டர் பதிவில் கூறியிருப்பதாவது: அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும் இலக்கை நிர்ணயம் செய்துள்ளோம். இதற்காக மாநிலத்தின் அதிகபட்ச இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் தரமான உயர்கல்வி, தொழில்நுட்ப கல்வி வழங்குவது அவசியம் என்று தெரிவித்துள்ளார்.
இந்த புதிய துறைகள் இளைஞர்களுக்கு தேவையான பயிற்சிகளை அளித்து வேலைவாய்ப்புகளை பெருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பீகார் அமைச்சரவை வேறு சில முக்கியமான திட்டங்களுக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மின்சார கட்டணத்திற்காக ரூபாய் நானூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஐந்து சதவீதம் அகவிலைப்படி உயர்வு சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.